மூன்றாவது ரோதில் நிலநடுக்கம்.
யாழ்ப்பாணம் கண்டிப்பாக எங்களை வரவேற்கும். கண்டு பிரேக் அடிக்கிறாங்க, டக்குண்டு இதாகிறாங்க. அப்போ நாங்கள் கவனமாக தான் ஓடிக்கொள்வோம். இப்போ திருப்பி வெட்டுறோம் கீழால. Bye brother, bye. அந்த டயட் பிளான் என்ன மாதிரி கூட நாற்பது நாள்.
டேட்டா இது சாப்பிட்டுட்டு யோசிக்கிறேன் ப்ரோ.
ஆ ம் அதாவது நாங்கள் உள்நாட்டில் அப்படி. சங்கர் பிறந்த நாள் இல்லை. வணக்கம் வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ நான் நம்புறேன். இன்றைக்கு இந்த காலம் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கு லாஸ்ட் டே, அதாவது நாங்கள் இன்றைக்கு யாழ்ப்பாணம் போக போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கம்பா ஆயில நின்று கொண்டிருக்கோம். கம்பா ஆயிலிருந்து எப்படியும் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு எப்படியும் ஒரு ஏழு எட்டு மணி நேரத்துக்கு மேலே எடுக்கும். அங்கே டிராஃபிக்குகள் மழைகள் வந்தால் இப்போ இந்த அங்கால கொஞ்சம் ஓடுறது கடினம் தான். இருந்தாலும் இன்றைக்கு யாழ்ப்பாணம் போய் ஆகணும். இன்றைக்கு மூன்றாம் நாள் என்ன நாங்கள் வந்து மூணு நாளோ மூன்றாம் நாள் இன்றைக்கு வந்து இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மரவள்ளி கிழங்கு எல்லாம் வச்சிருக்கணும்.
ம் ம் மூணு நாள்.
மரவள்ளி கிழங்கு வச்சிருக்கணும். நாங்கள் இப்போ கம்பாவில் ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கோம். அந்த இடத்துக்கு என்ன பேர்?
ஆ பரடைஸ்.
பரடைசின். ஓ, பரடைசின்னு சொல்லி ஒரு ஹோட்டலில் தங்கியிருக்கோம். இங்கே ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து ரூம் இருக்குது. ஏசி ரூமில் நாங்கள் இப்போ தங்கியிருக்கோம். இன்றைக்கு அது ஏசி ரூமில் தங்குவோம்னு சொல்லி தான் அந்த ஏசி ரூம் எடுத்திருந்தாங்க. காலம சாப்பாடு, அதாவது அந்த ட்ராவல் வந்தால் டயட்ன்றது உண்மையாக சாத்தியம் இல்லைன்றது கண்டுபிடிச்சிட்டேன் நான். அதாவது வர்ற மூன்று நாளும் முதல் நாள் கண்ட்ரோலில் இருக்கலாம், இந்த நாள் ரெண்டாவது நாள் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்கலாம், மூன்றாவது நாள் சான்ஸே இல்லை. இன்றைக்கு காலம்பு சாப்பாடு நாங்கள் நூடுல்ஸ் ஆர்டர் பண்ணாங்க. அந்த இடத்துல நூடுல்ஸ் வச்சிருக்கு. நூடுல்ஸை போய் சாப்பிடுவோம். கொஞ்சம் முகம் கழுவாத மாதிரி தான் மூஞ்சி இருக்கும். ரெண்டா காலம்பு டைம் அப்படி தான். ஆனால் முகம் எல்லாம் கழுவியாச்சு. இதில் வந்தால் உங்களுக்கு என்னென்ன சாப்பாடுன்னு காட்டுறேன். நூடுல்ஸ் தான் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். நல்ல மழையும் பெய்து நல்ல நீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் வேறங்க இது நூடுல்ஸ். நூடுல்ஸுக்கு முட்டை போட்டு கேரட்டு போட்டு சொசேச்சஸ் போட்டுருக்குறாங்க. இது இறைச்சி இவ்வளோ இது என்னென்னு தெரியல, இறைச்சி மாதிரி தான் இருக்கு. ஆனால் இதெல்லாம் சொசேச்சஸ். இஞ்சால கரண்டி, கட்டர் சம்பல், இஞ்சால சோஸ் தந்துருக்கிறாங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்த்து என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறோம். இதுக்கு பிறகு போக போக என்ன நடக்க போகுது, அடுத்தடுத்த காணொலிகளில் என்ன வர போகுது, சின்ன சின்ன மொடிஃபிகேஷன் நேற்று காட்டியிருப்பேன். இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு மொடிஃபிகேஷன் இருக்குது, அது இந்த வீடியோவில் வரும். காணொலியை பாருங்கள். இந்த மாதிரி ட்ராவல் வீடியோஸ் பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். எதிர்காலத்தில் ட்ராவல்ஸ் வீடியோக்கள் போகிறதுக்கு நாங்கள், அதாவது நீங்கள் உங்களோட கையெல்லாம் இருக்குது ட்ராவல்ஸ் வீடியோ போகிறதோ இல்லைன்றது உங்களோட கையெல்லாம் இருக்குது. ட்ராவல்ஸ் வீடியோ எனக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். அதாவது ஒரு வீடியோவிலே கணக்கு விஷயங்கள் வர மாதிரி இருக்கணும்ன்றது எனக்கு பிடிக்கும். ஓகே, நாங்கள் கூட அலர்ட்டாமல் அப்படி காணொலிக்கவும். யாரா இந்த சேனல் புதுசாக வந்து நீங்கள் சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. வாங்க. இங்கே இன்றைக்கு சங்கர் பிறந்த நாள் இல்லை, இன்றைக்கு நேட்டோ
நேற்று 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 சங்கருக்கு பிறந்த நான்.
தாங்க
கரண்டியால் சாப்பிடுவோமா கையால் சாப்பிடுவோமா?
இல்லை கரண்டி வினக்கடை சுற்றி கிழிச்சு இந்த சுற்றி தந்திருக்காங்க. கரண்டி சாப்பிடுவோம்.
கரண்டியால் சாப்பிடுவோம். என்ன நாங்களும் வெள்ளைக்காரன் தாண்டா.
வினக்கடை சுற்றி தந்திருக்காங்க. நாங்களும் அதாவது நாங்கள் உள்நாட்டில் அப்படி, வெளிநாடு வந்தா
வெளிநாடு பார்த்தா இலங்கைன்ற வடபகுதியை தான் உள்நாடுன்னு சொல்கிறா சொ பிரித்து வச்சுட்டாங்க. இனி இஞ்சால தெற்கு இஞ்சால பக்கம் சிங்கள பகுதிகளுக்கு வந்தால் அது ஒரு வெளிநாடு. என்ன கணக்கு போஷன் என்ன இலங்கைன்னு சிங்கள பகுதி ஃபுல்லாக வெளிநாடுன்னு தான் சொல்லி கொண்டு தெரியுறீங்க.
வெளிநாடா? ஓ, அதுக்கான அப்படி இல்லை, சும்மா சும்மா உருட்டு தான், உருட்டுறதானே.
நல்ல போர்ஷன் பாருங்க. ஆனால் கொஞ்சம் அப்போ சாப்பிட்டு பார்த்தோன்னா நல்லா தான் இருந்தது. முதல்ல கொஞ்சம் அடுத்து சாப்பிட்டு பார்ப்போம். இன்றைக்கு ஒரு நேரம் சாப்பாடு மட்டும்தான் அண்ணா, மற்றது இளநியலும் தண்ணியலும் தான்.
ம் இது மட்டும்தான் இந்த சாப்பாடு. இந்த சாப்பாட்டோடயே நாங்கள் அங்கே போய் சேர்றோம்.
பெண் அப்படித்தான் சொல்கிறோம் நாங்கள்,
அப்படிதான் சொல்லுவோம், அப்படித்தான் சொல்லுவோம்.
அப்படிதான் சொல்லுவோம்.
நடக்கிறத பார்ப்போம்.
இடையில என்ன நடக்க வேண்டது நடந்த அப்புறம் தெரியும். சொல்லு.
நூடுல்ஸ் கண்ணாளுக்கு அப்புறம் நூடுல்ஸ் சாப்பிட்றோம். வீட்டு டைம் செய்து பெருசாக செய்கிறேன்.
ஆ
லைட்டான சாப்பாடு இடியப்பம் மாதிரி கொஞ்சம் எண்ணெயாக தான் இருக்கும்.
ம் நல்லா இருக்குண்ணே.
ம் சொசேஜும் சிக்கனும் போட்டினோம். அவையில் சொ ம் நூடுல்ஸ் தான் சொன்னோம்.
என்ன நூடுல்ஸ் சொன்ன நீங்கள்? என்ன நூடுல்ஸ் சொன்ன நீங்கள்? ம்
அவையில் என்னென்னா அவையில் சொன்ன விஷயம் வந்து மத்தியானம் இரவு தான் நாங்கள் கொத்து நூடுல்ஸ் ரைஸ் போடுறாங்க.
ம்
விடியவில் இன்னும் டீ மட்டும் தான் கொடுக்குறாங்க.
ம் சரி.
அப்போ உங்க உங்களுக்கு அண்டி ஸ்பெஷலாக செய்து ஆரம்பின்னு சொல்லி தான் செய்து தந்துடும்.
எங் ஆ
நல்லா இருக்கு அந்த சாப்பாடு.
நல்லா இருக்கு, ஓகே இருக்கு. நம்மளும் அந்த ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு கூடவா இருக்கு.
ஆனால் கூட வேறு மூணு பேர் சாப்பிடலாம்.
ஓ ட்ராவலராக இருக்கைக்குள்ள எதிர்கொள்கிற சில சில பிரச்சனைகள் இருக்குது தானே, அது என்னன்னு சொல்லுங்க.
ம்
மெயின் பிரச்சனை.
கிடைக்கிற இடத்துல தங்கணும், கிடைக்கிற சாப்பாடு சாப்பிடுவோம்.
ஆனால் கிடைக்கிற இடமே முதல் கஷ்டம் எடுக்கிறது என்ன சில நேரம்.
ம் சில வேளை ரூமே கிடைக்காது.
ம்
எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா தங்கணும். எல்லா கடத்தில் நாங்களே இப்போ நாங்கள் நேற்று முடிவே பண்ண போனாங்களா, அங்கே வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று கிலோமீட்டருக்கு அங்கால தான் இங்கே ரூமே இருக்குது.
ம் ம்
அப்படி இல்லாட்டி பக்கத்தில் இருக்கிற ஆறு டைம் வீடு கட்டு தங்குற மாதிரி இருக்கணும்.
ம் நாங்கள் ஒரு பிளான் ஒன்று போட்டாங்க. அந்த பிளானுக்கு இந்த மோட்டர் சைக்கிளில் வந்து எங்களால் முடியாமல் போயிடுது. நாங்கள் போட்ட பிளானுக்கு சான்ஸே இல்லை என்ன.
யோசிப்போம்.
ம்
புதிய சாப்பாடு நூடுல்ஸ் அந்த மாதிரி இருக்குது. நான் டயட்டா அது சாப்பிட்டுட்டு யோசிக்கிறேன் போல.
அப்போ அந்த டயட் பிளான் என்ன மாதிரி கூட நாற்பதா? ஆ ம் சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வெளிக்கிட போகிறோம். இந்த ஹோட்டல்லாம் தங்கி தான் நல்ல சீப்பானது. அதாவது கம்பாண்டா கொழும்பு பக்கத்தில் நல்ல சீப்பாக இந்த எங்களுக்கு ரூம் கிடைச்சது. ஆயிரத்தி அஞ்சூறுரூவாய் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கெல்லாம் ரூம் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் ஏசி ரூம் பண்ணுறதால அதுவும் சீப் தான், பிரச்சனை இல்லை. இடமும் நல்ல நேச்சுரலாக அழகாக இயற்கையாக இருக்குது. Bye brother, bye, see you.
என்னத்துக்கு வந்த நீங்கள்? பாய் மொடிக்கு போய் சும்மா செய்ய வந்தீங்க, ஜிம்முக்கு வந்தீங்க?
அது முன்னுக்கு ஜிம் கிடக்குன்னா அலஸ்டண்ணா, அலஸ்டண்ணா என்ன சொல்கிறீங்க? நேரம் என்ன இப்போ? ஒன்று நாற்பத்தொண்டு,
ஒன்று நாற்பத்தொண்டு.
ஒன்பது மணி வந்து நாங்களே என்ன இன்னும் வேலை முடியல பாருங்க. வேலைகள் இப்போ நடந்து கொண்டு இருக்குது. எல்லாம் கலட்டி துடைச்சி இனி எல்லாம் பூட்டினா பிறகு வீட்டை போய் என்ன சர்வீஸ் போடணும் அடுத்த வேலை. இப்பயும் வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது வேறங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுக்களுமே செய்து வந்துட்டு வேறங்க. இப்போ பார்க்குறதுக்கு பைக் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. உண்மையாகவே பார்க்குறதுக்கே ஆசையாக இருக்குது.
அந்த மாதிரி தான் இருக்குது. இல்லை சின்ன சின்ன வேலைகள் இன்னும் கொஞ்சம் சின்ன வேலைகள் இருக்குது. என்ன மாதிரி வேலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அதில் கருப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஸ்டிக்கர் ஏதாவது அடிக்க சான்ஸ் இருக்குது கீழே. மற்றது என்ன வேறு ஒன்றுமே இல்லை. வேறு இதில் மட்டும் சில்வர் போட விளைக்கணும்னு ஆனால் கிடைக்கல. இந்த இடம் கருப்பும் படியாக தான் இருக்குது. ஆகையால் அப்படியே விட்டாச்சு. நேற்றைய வீடியோவில் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த கடையில் தான் அதாவது மோடிஃபிகேஷன் பண்ணான். கொண்டு வந்து பார்ட்ஸ் எல்லாம் பெயிண்ட் அடித்து முழுக்க முழுக்க வேலையெல்லாம் இங்கே தான் பார்த்தது. இது கம்பகாயில் இருக்குது மஜிக்கல் டச்னு சொல்லி. இதில் பாருங்க, அவங்களோட நம்பர் இதில் இருக்குது. நீங்கள் அதை பார்த்துட்டு வரலாம். முழு வேலையுமே இங்கே தான் செய்தேன் நான். சில சில இடங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனியாக ஒவ்வொரு இடத்துலையும் வேலை பார்க்க வேண்டியிருக்கும். இங்கே எல்லாமே ஒரு இடத்தையே வேலை முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் சர்வீஸ் போட்டால் தான் இன்னும் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இன்னும் சர்வீஸ் போர்டு இல்லை தானே. லுக் இப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்க. Bye brother, bye bye, see you. ஊட்டினாங்க ஒரு வேலை ஒன்று இருக்குது. என்னென்னு சொன்னால் ரெண்டு பேர் இருக்குல்ல முட்டுது கீழே, ஆகையால திருப்பி கட் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. சரிப்பட்ட வரையில் மழை வந்துடுது, கட் பண்ணி போட்டு ஆறுதல். அப்போ இந்த கீழ் பக்கம் கட் பண்ண வேண்டி இருக்குது. என்ன மாதிரி ஆ வீட்டை போகங்களை விடுகுது இல்லை.
ஓ விடுது இல்லை எங்களை,
இப்போ திருப்பி வெட்டுறோம் கீழால். என்ன சொன்னால் முன்னுக்கும் அதாவது பின்னுக்கு முற்றுமா இருந்த ரெண்டு ரெண்டு கேட்கல, ஆகையால திருப்பி வெட்டுறோம். என்னென்ன எங்களுக்கு வந்து ஆ
எங்களுக்கு வந்த சோதனையை பாருங்க, போக விடுது இல்லை எங்களை.
மழை பெய்து திருப்பி என்ன செய்யறேன்னு தெரியாம தடுமாறி கொண்டு நிற்கிறோம். இங்கே வேற கொஞ்சம் என்னென்ன செய்வோம் நாங்கள்?
ரெண்டரை ஆயிட்டு.
எங்களை கம்பங்களை விடுது இல்லை வீட்டை போக.
அதான் ரெண்டு
ஆனால் மழை நின்றுட்டு பார்த்தீங்க சொன்ன உடனே.
ரெண்டு இப்படித்தான் பெய்து பெய்து நிக்குது.
ஓ அண்டுக்கு நேற்று போய் பார்த்தீங்க டக்குண்டு கல்ல டொக்குன்னு வந்து விழுந்துச்சு.
கல்லுக்கெல்லாம் போய்.
கல்லு கல்ல. இதில் பாருங்க, நாங்கள் அப்படியே என்னென்ன என்னென்ன எங்கே போயிட்டு வந்தாங்க?
ஆ
எங்கே வந்து இடையில நின்றாங்களே நின்றாங்க இடையில
இல்லையா
இடையில அண்ணாக்கு கண்ணாடி வாங்க நின்றாங்க.
கண்ணாடி பண்ண இப்போ இந்த ஹெல்மெட் பண்ணாங்க. இதுக்கு முன்னும் கண்ணாடி இல்லை, ஓடைக்க அது ஓட்ட ஒன்றுமே தெரியுதில்ல.
இருக்குது அந்த கண்ணாடி சரி வராது என்ன? ஆ
கண்ணாடி ஒன்று பண்ணால் தான் ஓடலாம் வந்துட்டு வேணாம்.
வேணும் அது என்ன அப்போ சரின்னு சொல்லி
வேண வேணின கடைக்கு பக்கத்துலேயே
நல்ல சாப்பாடு கடை இருந்துச்சு.
நல்ல சாப்பாடு இடம்.
அப்போ சாப்பாடும் பிரியாணி சாப்பிட போகிறோம். இங்கே பாருங்க பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால இது ஜெலியும் வச்சு தராங்க என்ன இங்கே?
ம் ஜாம் பிரியாணிக்கு ஜாம் சைட் டிஷ் எப்படி
ஜாம் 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 வேறு லெவல். சிக்கனுக்கு வைக்கிறவங்க தானே என்னோட.
நல்லா இருக்கா? கறி வித்தியாசமாக
நல்லா இருக்கும் என்ன? நல்லா இருக்கா சொல்கிறாரு. அப்போ நல்லா இருக்கும்.
ம்
அஞ்சு நாற்பது
அஞ்சு நாற்பது.
அஞ்சு நாற்பது நாங்கள் அனுராதபுரம் போகல.
இப்போ எங்கே நிற்கிறோம் நாங்கள்?
அனுராதபுரம் போகிறதுக்கு இன்னும் தொண்ணூறு கிலோமீட்டர் கிடக்கு. யாழ்ப்பாணம் வெடியக்க போகிறது விட்றா வேண்டிய வவுனியாவில்.
கொஞ்சம் முன்னூறு தான் நிப்பாடி போட்டு மழையெல்லாம் போகணும். ஏனென்றால் வாகனங்கள் ஓட்டம் நாங்கள் நிற்கிற மாதிரி இல்லை. என்ன இங்கே டக்குன்னு நிப்பாட்டுறாங்க, டக்குன்னு பிரேக் அடிக்கிறாங்க, என்ன செய்யறேன்னு தெரியாம கிடக்குது.
அதான் பைக்கில் இவ்வளவு சாமான்களோட போகிறதே கஷ்டம்.
நான் ரெண்டு பேரும் தனியாக எடுத்துனா போ போய் சேரலாம்.
ஆ
இல்லை இது சாமான்களை தூக்கி கொண்டு நல்லா தான் இருக்கு. என்னண்ணா ஆமாம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணம் போவோம்ன்றது சந்தேகம்தான். என்னென்னு சொன்னால் அதாவது இந்த ஓடுறதுகள் எல்லாம் அவங்க வித்தியாசமாக ஓடுறாங்க. டக்குன்னு பிரேக் அடிக்கிறாங்க, டக்குன்னு இதாகிறாங்க. அப்போ நாங்கள் கவனமாக தான் ஓடிக்கொள்ளணும். ஆகையால் மெது மெதுவாக தான் இன்றைக்கு எப்படியும் வவுனியால் தான் தங்க வேண்டி வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பன்னெண்டு மணி அப்படி தான் நாங்கள் எப்படியும் யாழ்ப்பாணம் போய் சேருவோம். ஏனென்றால் இன்றைக்கும் தங்க வேண்டிய அவசியம் இருக்குது. காரணம் தொடர்ந்து ஓட இல்லாதானே மோட்டர் சைக்கிள். முகம் கருத்த மாதிரி இல்லையே, திருப்பி போய் வெள்ளையாகணும் என்ன? யாழ்ப்பாணம் போய் வெள்ளையாகும் என்ன? ஆ
கரண்ட் போயிட்டாங்க.
உண்மையாக கருத்துட்டேன்.
நாலு நாள் ஒரு பைக் எடுக்க வந்து எத்தனை நாள், நாளையோட சேர்த்தோன்னா நாலு நாள் ஆயிடும்.
அது மோட்டிஃபை அதுகளுக்காண்டி நீட்டாக தானே இருக்குண்ணே. என்ன லுக்கில் இருக்குது உங்களுக்கு?
நீட்டா தான் இந்த புலி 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 பாயுதுவேன்.
சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு கடையில் வந்து நாங்கள் தானே சொன்னாங்கல்ல தானே, இப்போ தன் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டீங்களோ?
சொந்தக்காரர் பக்கத்து வீட்டில்
ஆ சுத்த பக்கத்து வீட்டில் வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாராம்.
எல்லா இடத்துலயும் சொந்தக்காரரா பாக்குறேன். நான் போ
அடிக்கடி தண்ணி குடிச்சா அப்படித்தான்.
சொந்தக்காரரா
அடிக்கடி தண்ணி குடிச்சா சொந்தக்கார விட்ட போக வேண்டியது இருந்தான். தண்ணி இல்லை அது. சரி ஓகே, நாங்கள் இப்போ இதில் வந்த இடத்துல தண்ணி தான், தண்ணி இல்லைன்னா தண்ணி தான்.
அந்த தண்ணி இல்லாத இதுன்னு சொல்லு. ஆ தண்ணிதான்.
தண்ணி க ஒரேடியாக குடிச்சிட்டீங்க போல எப்பயோ.
ம்
ம் இப்போ என்னென்னு சொன்னால் இங்கால கொஃபி இருக்குது, மற்றது இங்கால பேங்கேக் இருக்குது. அது சீனி சம்பளம் என்ன சீனி சம்பளம் நல்லா இருக்குது.
ம் சாப்பிடுவேன்.
பாதி பாதி தாங்க க்ளீனாக தெரியணும்.
ஓ
நல்லா இருக்குமே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றாவது சரியாக இருந்து எட்டு கிலோமீட்டர் என்ன இல்லை இரவு ரைடு சேஃப் இல்லையேன்னு சொல்லி நாங்கள் நின்றுட்டோம் என்ன, அதான் உண்மை காரணம்.
ம் இருநூற்றி பதினஞ்சு இருநூற்றி சொச்ச கிலோமீட்டர் இருக்கு.
போகிறோண்டா ஒரு பன்னெண்டு மணி போடலாம் இரவுக்கு.
இப்போ உடம்பு
ஆனால் க உடம்பு உடம்பை விட எங்களுக்கு கண்ணுக்கு நித் நித்திரையும் பெருசாக இல்லை. ஒரு ரெண்டு கொப்பி அடித்தா
பைக்கில் இருக்கல, அதான் அது சொல்ல
அது பைக்கில் இருக்கிறாண்டு அப்பெல்லாம் சாமான் வச்சு கொண்டு இருக்கல. அது என்ன
அதான் போகலாம், போனச்சா போகலாம், நின்றுட்டு போக முடியவா?
ம் பைக்கில் இருக்கிறத விட முக்கியமான எனக்கு பைக்கில் முன்னுக்கு ஓரளவுக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்னென்னு சொன்னால் இரவுக்கு இந்த ஏதாவது வாகனம் ஏதாவது முன்னுக்கு நின்றா கூட அவசரத்துக்கு டக்குண்டு
அது சரி, இரவுல தான் அந்த எல்லாம் ஓடி தெரியும்.
ம்
சரி, புது பைக் புது
டிப்பர் எல்லாமே இந்த நித்திரையில் வரைக்கல கொண்டு இடிச்சு விட்டாங்கடா.
நாங்கள் என்னதான் கவனமாக ஓடினாலும் பக்கத்தில் வர்றார்கள் பிரச்சனைக்குரிய இதாக வந்துருவோம் தானே. அப்போ அந்த சேஃபுக்காண்டி புது பைக் தானே. இன்றைக்கு நின்றுட்டு போவோம். ஒரு நாள்
புது பைக்குக்காண்டி இல்லை, சேஃப் முக்கியம் எப்பயுமே.
ஒரு நாள் இதை விட என்ன வர போகுது?
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து நாங்கள் சாப்பாடு வாங்குறதுக்கு என்ன சாப்பாடு வாங்கி
இரவு சாப்பாடு யாழ்ப்பாணத்துக்கு எங்களை இந்த முறை போக விழுது இல்லை, ஏதோ ஒரு சக்தி இழுக்குது எங்களை.
இந்த ஏதோ ஒன்று இழுக்குது எங்களை. ம்
டேய் இழுக்குதுடா அக்கா. ஐயோ
இது இங்கே யாரு கலாய்க்கிற மாதிரி கிடக்கு? ஆ
இல்ல சும்மா டிக்டாக்ல வந்ததுதான் பார்த்தேன்.
டிக்டாக்ல அடிக்கடி பார்க்குறீங்க போல.
அடிக்கடி வாக்கல இப்படி கலாய்க்கிறாங்க சொல்றவங்க அதான்.
ஆ ஆ கலாய்க்கிறதுக்கு இப்படி சொல்கிறோம். ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் இரவு சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பாடு எத்தனை தான் சாப்பாட்டை காட்டுறது நாங்களும் என்ன
அது சரி, ரூமுக்கு அங்கால ஒரு ரூம் எடுத்துட்டோம். அதுல இருந்து ஒரு கிலோமீட்டர்ல இதுல பெரிய ரெஸ்டாரண்ட்ல ரூம் இருக்கு.
நல்ல விலை, அது ஒரு அஞ்சூறுரூவா குறைவு, இது கூட இது.
கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே பிரைஸ் தான். அது ஒரு ஐநூறுரூவா குறைவு, இது கொஞ்சம் ஐநூறுரூவா கூட. ஆனா இங்க வந்து நின்றுக்கலாம்னு யோசிக்கிறோம்.
ஆனால் அந்த ரூமுக்கும் குறையில்லையே, வெளியில தான் பிரச்சனை உள்ளுக்கு.
அது வெளியில பார்க்க சும்மா ஒரு வீடு மாதிரி தான் கிடக்கா. ஆனா உள்ளுக்குள்ள சோஃபா செட்டி எல்லாம் வச்சிருக்கு, பரவாயில்ல.
ம்
ஒரு நாள் தானே, ஏதோ ஒரு ஒரு மாசத்துக்கு வாடகை எடுத்த வரைக்கும் ஆகிக்கிறோம்.
இல்லை, ஒரு பைக் எடுக்க போய் நாலு நாள் நிற்கிறோமே.
அதுதான் பைக் எடுக்க போய் மூன்று இரவு தங்குறோம், நாலு நாள் மொத்தம்.
அது மொடிஃபிகேஷனால தான் பிழைச்சு, இல்லாட்டி வீட்டை வந்துடலாம் நாங்கள்.
என்ன செய்கிறது
நான் என்ன சொன்னா சொல்லுவேன், அண்ணா மொடிஃபிகேஷனை பண்ணி போட்டு ஒரு குழம்பு வாசனை ஏற்றி விட்டா நாங்கள் நேற்று இன்றைக்கு விடிய வேணும்னு இருக்கலாம். சரி, நாங்கள் எத்தனை தான் சாப்பாட்டை காட்டுறது, ஆகையால் நாங்கள் சாப்பிட்டுட்டு சந்திப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹோட்டலில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்லாம் நாங்கள் சாப்பாடு காட்டினாங்கள். இங்கே தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நொன் ஏசி மூவாயிரத்தி ஐநூறுரூவா, ஏசி ஏழாயிரம் ரூபா, மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓகே, நொன் ஏசி அதாவது ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு நைட் ஒன்று என்ன வழியாக தெரியலை. இங்கே தான் நாங்கள் சாப்பாடு கட்டி கொண்டு நாங்கள். சரி, நாங்கள் அப்படியே ரூமுக்கு புறப்படுவோம். தலைவர் ஏறிட்டார் வாகனத்தில். தலைவர் சவுண்ட் இருக்கா காட்டுங்க இருக்கா?
என்னடா நாளைக்கு மங்க நின்றுட்டு போவோம்.
ஆ
நாளை வாங்க, நாளை வீட்டா
இல்லை இல்லை, நாளைக்கு வீட்டு தான் நேரடியாக. நாளை யாழ்ப்பாணம் கண்டிப்பாக எங்களை வரவேற்கும்
வரவே
வரவேற்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு இறால் ஃப்ரை ஒன்று சொன்ன நாங்கள் இறால் என்னன்னு சொல்ல தெரியல, இதுக்கு ஏதோ ஒன்றுலாம் போட்டு பொரிச்சிருக்கிறாங்க. ஆனால் டேஸ்ட்டு சொல்லி வேறு இல்லை, வேறு லெவலில் இருக்குது. இந்த ரூமில் இருந்து இப்போ விளைக்கிறோம். இப்போ காலமாக எட்டு மணி ஆகுது. என்னென்னா இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்?
மதவாச்சியில
மதவாச்சியில் ஒரு கடையில் சாப்பிட்றது நின்று நாங்கள். என்ன ஒரு மூன்று மணி நேரத்தில் நாங்கள் ஊருக்கு போயிடுவோம். என்ன ஊருக்கு போய்
ஊருக்கு போயிடும், ஊருக்கு போய் ஊதான்
ஊருக்கு போய் இல்லை வீட்டை விட்டு அப்படி படுத்து நிறுத்துறதா? ஊ இல்லை சரி.
வைபர்
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் நீங்கள்.
இதை நல்ல ரெஸ்ட் எடுத்து நாங்கள்லானே போன உடனே ஊருக்கு போய் ஒரு கழுவல் ஒன்று போட்டுட்டு ஊ தான்.
ம் ஊ இல்லை அப்படியே தான் அது. ஊ இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் வந்துட்டோம். இப்போ பன்னெண்டு நாள் நேரம் என்னண்ணா, பன்னெண்டு நாள் வந்த உடனே சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு கூடிய அந்த அச்சு ஆளை வீட்டை விடாம
நாலு என்ன வீட்டு கொண்டே விடுறா உடுப்பு துவைக்கணும், குளிச்சுட்டு ஒரு நித்திரை ஒன்று அடிப்போன்னு சொன்னா நீங்களும் வாங்க கொண்டு தானே.
ஆ சர்வீஸை போட்டுட்டு வீட்டு ஆறுதலாக கொண்டு போவோம்.
என் பனிப்புலத்தில் போய் சும்மா பளபளக்கு ஓட வேண்டேன்.
அப்படியாண்டு இல்லை என்ன இவ்வளோ தூரம் ஓடி வந்தது?
டஸ்ட் அடிச்சிட்டு சரியா என் தரைக்கு எப்படி இருந்தது?
ஆ
இப்போ இவ்வளோ தூரம் ஓடினது கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் கிட்ட ஓடிருப்போம்.
அஞ்சூறு கிலோமீட்டர் ஓடிட்டோம். அதால் கொஞ்சம் நீட் பண்ணி தான் வச்சிருக்கோம். காசை கொடுத்து வாங்கிக்கல, இவ்வளோ காசை கொடுத்து வாங்கிக்கல, அதுக்கு எது அழகாக இருக்க வேணுமோ.
அது அழகாகத்தானே இருக்கணும்.
அப்போ யாழ்ப்பாணம் வந்தாச்சே நீ சர்வீஸ் போட்டு முடிய வீட்டை வலிக்கிட்டு விடுவோம். வீட்டை போய் ஒரு சம்பவம் நடந்தால் அதை சொல்லுங்க, என்ன சம்பவம்? ஆந்திராபுரத்தில்
என்ன சார்? ஆ, அன்றாடத்தில் நிலநடுக்கம். நான் நாங்கள் நின்ற இடத்துல அது விடிய பார்க்க தான் தெரிஞ்சது.
நாங்கள் ரெண்டு இடத்துல தானே,
இரவருக்கா புட்டுக்கண்டு பெரிய சத்தம் கேட்டேன். நான் ஏன் வெடியை தான் கொளுத்தி போட்டு போ நினைச்சேன். யாரோ வெளியில வந்து யாரோ கதைச்சு கேட்ட மாதிரி இருந்தது. நான் நித்திரையில இருங்க கதைக்கிறாங்கன்னு நினைச்சிருப்பேன். பிறகுதான் விடிய நியூஸை பார்க்க அனுராதபுரத்தில் நிலநடுக்கமாண்டு வந்துச்சு.
நல்ல காலம் நாங்கள் ரெண்டு இடத்துல வரையில.
ஆனால் ஓ ஆனால் இலங்கையில எல்லாம் இப்படி எல்லாம் நிலநடுக்கம் பெறுதுன்றக்கு கொஞ்சம் கவலையான விஷயங்கள்லாம்.
எல்லாம் இயற்கையை மாத்துறது தான் அதுக்கு காரணம். சரியே என்ன என்ன புதினங்கள்?
ஆ புதினாங்களா உடுப்பெல்லாம் துவைச்சிட்டு ஒரு நித்திரை ஒன்று அடிக்கும்.
ஆ நித்திரை அடிக்க போறீங்களா? இல்லை நாங்கள் இப்போ போய் சர்வீஸும் போட்டுட்டு வந்துட்டோம். என்ன
ம் சர்வீஸ் எல்லாம் போட்டு நல்லா பளபளக்குது. இப்போ ஊருக்கு போய் ஒரு பளபளப்போட போடும்.
இல்லை ஊருக்கு போய் மெதுவாக தான் முறிக்கணும்.
அதான்.
ம் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வீட்டை வந்தாச்சு. சரியாக சனிக்கிழமை ஒழிக்கிட்டு இன்றைக்கு செவ்வாய்க்கிழமையோ இல்லை புதனோ, இன்றைக்கு புதன்கிழமை. சனிக்கிழமை இரவு ஒழிக்கிட்டு புதன்கிழமை ஒரு மத்தியானம் தான் வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட நாலு நாளுக்கு மேலே பிடிச்சிருக்குது. நாலு நாளுக்கு பிறகு வீடு எப்படி இருக்குன்னு வேறங்கோ என்ன மாதிரி இருக்குது. இல்லை காகம் ஒவ்வொரு நாளும் அங்கே சம்பவம் செய்கிறது, இன்றைக்கு இங்கே செய்திருக்கு வேறங்கோ. காகமா இல்லை சாப்பாடு ஏதாவது? அப்படியே என்னடாப்பா நாலு நாள் இப்போ ஆள் கண்டு கொஞ்சம் இதாகிறார் போல. அப்படியே ஓடுறா. அன்றைக்கி வீடு எல்லாம் கூட்டம் வேணும். எனக்கு திருப்பி ஆறுதலாக கூட்டுவோம், நாளை குழம்பி கூட்டுவோம். இப்போ போய் அந்த வழி கதவை சாத்தி போட்டு வரேன். நாய்க்கு என் குட்டி வந்து கேட்பீங்க, நாய்க்கு என்ன நடந்து வச்சாலும் குட்டம் மாறதே இல்லை. யார் நாலு நாளைக்கும் சாப்பாடு வச்சென்றால் ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், டெய்லி வந்து அவ சாப்பாடு வச்சுட்டு போவா, அதாவது அப்பம்மாண்டு தங்கச்சியார். ஓகே, நாங்கள் அடுத்து என்ன நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். கதவை போட்டுவோம். ஆமாம், முகமெல்லாம் கரத்து போட்டுவோங்க. போயக்க போயக்க வெள்ளையும் சொல்லையுமா போனான்னு இப்போ கரத்து போட்டேன். நீ போய் உறைஞ்சி உறைஞ்சி குளிப்போம். எங்கிறாப்பா தேங்காயல் மண்டையில் விழாமல் கவனமாக போகணும். இந்த பைக் எடுக்கிறதுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் போனது. இங்கே நிற்கிது வேறங்கோ. இந்த பைக்குக்காண்டி தான் இவ்வளோ தூரம் போனது. இந்த சவுண்ட் ஒன்று ரேடியேட்டர் வேலை இது.